Face Mask திறக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியோட ஓபிஎஸ்க்கு அதிக செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாலும் பட் அது உண்மைன்னு கூட சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியை பொதுச்செயலாளர் ஏற்றுக்கிட்டால் கண்டிப்பாக ஓரளவுக்கு வந்து ஸோ இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வெற்றி பெற்றிருக்கலாம். இல்லைனா வந்து ரெண்டு ரெண்டு கோடி ஐம்பது லட்சம் தொண்டர்கள் கொண்ட ஒரு இயக்கத்தில் வந்து அறுபது லட்சம், ஸோ இப்படி கம்மியான ஓட்டு விழுந்திருக்காது. ஸோ இதெல்லாம் வச்சா பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு தொண்டர்கள் பலம் இல்லை, எடப்பாடி பழனிசாமிக்கு நிர்வாகிகள் பலம் இருக்குது. ஆனால் வந்து தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய லெவலில் வந்து ஏன் வந்து எந்திரிக்க முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஓபிஎஸ்ஸை அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. சசிகலா நீக்க கூட வேற மாதிரி, ஏன்னா ஓபிஎஸ்ஸை நீக்கி இருக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து தொண்டர்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டார். அம்மாவால் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழல் அம்மாக்கே இருக்கும்போது முதலமைச்சராக வந்து பதவியில் உட்காந்தவர். ஸோ அவரை நீக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து மிகப்பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி அணிக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. குறிப்பிட்டு மதுரை போன்ற எப்பயுமே வந்து ஜெயிக்கக்கூடிய இடம், ஓரளவுக்கு இரண்டாவது இடம் வரக்கூடிய இடம், அங்கே வந்து பாஜக இரண்டாவது இடம்ன்றது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிமுகவின் எல்லாருக்குமே அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.